கோவை அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி உணவகத்தில் தத்வா டைமண்ட்ஸ் மற்றும் வாசன்சி ஜெய்ப்பூரி பெண்களுக்கான ஆடம்பர ஆடைகள் கண்காட்சியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி உணவகத்தில் பண்டிகை காலங்களில் அணியும் வகைகளில் ஆடைகள் மற்றும் ஆபரணங்களில் தனித்துவமான கலெக்ஷன்களை விரும்புபவர்களுக்கான தத்துவா டைமண்ட்ஸ் மற்றும் வாசன்சி ஜெய்ப்பூரி பெண்களுக்கான ஆடம்பர ஆடைகள் கண்காட்சி இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. கோவையை சேர்ந்த தத்வா டைமண்ட்ஸ் நாற்பது ஆண்டுகால பாரம்பரியத்தை கொண்டது. இது பல்வேறு வகையான வைரம், தங்கம், போல்கி மற்றும் ரத்தின நகைகளுக்கு மிகவும் புகழ்பெற்ற நிறுவனமாக திகழ்கிறது. மேலும் இக்கண்காட்சி குறித்து தத்வா டைமண்ட்ஸ் இணை நிறுவனர் கரண் பாரக் மற்றும் டிசைனர் சப்னா ரெங்கா செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் வடிவமைப்பு தரம் மற்றும் கைவினை திறன் ஆகியவற்றில் வாடிக்கையாளர்களுக்கு நியாயமான மதிப்பை வழங்குவதாகவும், பாரம்பரியமாகவோ அல்லது ச- சமகாலமாகவோ எதுவாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைப்பதாகவும், கோவையில் எங்களின் ஷோரூம் லட்சுமி காம்ப்ளெக்ஸில் அமைந்துள்ளது. வாசந்தி ஜெய்ப்பூர் ஷைலேந்திர சஞ்சேட்டியால் நிறுவப்பட்ட இந்த பிராண்ட் அன்றாட உடைகள் முதல் நேர்த்தியான லெலங்காக்கள் வரை ஒப்பிட முடியாத தரத்துடன் பல்வேறு வகையான ஆடைகளை வழங்குகின்றது என்றார். வாசன்சி குடும்பம் ஏழு தலைமுறைகளாக ஜெய்ப்பூர் ஜவுளி மற்றும் கைவினை தொழிலில் ஈடுபட்டுள்ளது. ஷைலேந்திரா மற்றும் அவரது மகன் சம்பிரதி சஞ்சேதியின் தலைமையில் இந்த பிராண்ட் செழுமையான பாரம்பரியத்தை நவீன தாக்கங்களுடன் ஒன்றிணைக்கிறது. ஒவ்வொரு மாதமும் சுமார் நூறு புதிய வடிவங்களை அறிமுகம் செய்கின்றது. மேலும் திறமையான கைவினைஞர்களால் ஆடைகளை வடிவமைப்பதாகவும், இந்த நிறுவனம் கோவைக்கு வருவது இதுவே முதல் முறை என்பதால் இந்த கண்காட்சியின் போது தங்களின் பல பொருட்களுக்கு இருபது முதல் முப்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி வழங்குவதாக கூறினார். மேலும் பாரம்பரியமான ஆடைகள் மற்றும் அணிகலன்களை விரும்பும் அனைவரும் இந்த கண்காட்சியை பார்வையிட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். ராகவேந்திரா ரத்தோரின் பெஸ்போக் ஆண்கள் ஆடைகள் மற்றும் ஹவுஸ் ஆஃப் டாடாவின் ஆடம்பர நகை பிரம்மாண்டமான ஜோயா உட்பட பல முக்கிய ஆடம்பர பிராண்டுகளை கொங்கு மண்டலத்திற்கு கொண்டு வந்த டாக்டர் ஆதித்யன் குகன் மற்றும் சங்கீதா பீட்டர் ஆகியோர் கண்காட்சியின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டனர். கண்காட்சிகள் குறித்து டாக்டர் ஆதித்யன் குகன் கூறுகையில், கோயம்புத்தூர் மற்றும் கொங்கு மண்டலத்தில் உள்ள வாடிக்கையாளர்கள் படிப்படியாக விலைவாசியில் இருந்து தரத்திற்கு முக்கியத்துவம் கொண்டவர்களாக மாறி வருகின்றனர். அதைத்தான் எங்கள் கண்காட்சிகள் மூலம் உருவாக்க திட்டமிட்டுள்ளோம். மேலும் இந்த பண்டிகை காலத்தில் தனித்துவமான ஆடை மற்றும் அணிகலன்களை தேடுபவர்களுக்கு இந்த கண்காட்சி நிச்சயம் மகிழ்விக்கும் என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓகே, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் கரண் ஃப்ரம் தத்வா டீம். நாங்கள் இன்றைக்கி கோயம்புத்தூர் ரெசிடென்சி டாஸில் ரெண்டு நாளுக்கு diamond jewellery, gold jewellery and gemstone ஜுவல்லரிக்கு exhibition வச்சுருக்கோம். எங்களோட each and every single piece is handcrafted and unique designs. Please come and have a look at our wide collection.
Sir, எந்த மாதிரி டிசைன் இருக்குது சார் இங்கே?
Designs ஆஸ்பெக்டில் we are very keen, totally different and contemporary designs with modern and fusion jewellery.
Sir
Sir, cost on is each product differ ஆகுது. Starting range we have from thirty to forty thousand rupees on daily wear.
Sir, new arrival என்ன sir?
New arrival, we have a wide range in uh, signature jewellery, which is one of a kind. நிறைய நியூ கலெக்ஷன் அதில் வந்திருக்குது. No two pieces will be repeated.